ஹை ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மல்லிக்கு வந்து எத்தனை தடவை வந்து பட்டாலுமே வந்து புத்தி வராது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இதில் வந்து தெளிவாக வந்து புரிய வந்திருக்கும். ஏன்னா வந்து அவங்கக்கிட்ட என்னென்ன வாங்கணுமோ அதெல்லாம் வந்து நல்லா வந்து கழுவி வந்து வாங்கிட்டாங்க. மொத்தமாக வந்து வைஷ்வாட் வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்லாவே வந்து தெரிஞ்சு போச்சுங்க. இப்போ வந்து மல்லியை வந்து வீட்டை விட்டு வந்து கழுத்தை பிடிச்சி வந்து வெளியே வந்து தள்ளி விட்டாங்க. நீ வந்து போடி, இதுக்கப்புறம் வந்து ஒன்றும் வந்து தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் சேர்ந்துட்டு கழுத்தை பிடிச்சி வந்து வெளியே வந்து தள்ளி விட்டாங்க. சரி ஓகே, இப்போ வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி தான் வந்து காரணமே வந்து வெண்பா வந்து கூட இருக்கிறதுக்கான காரணமே. ஆனால் இப்போ வந்து விஜய் வந்து எப்படி வந்து வீட்டை விட்டு அனுப்புவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் கண்டிப்பாக வந்து வீட்டை விட்டு வந்து கழுத்தை பிடிச்சே வந்து வெளியே தள்ளி விட்டாங்க நம்ம ராஜேஸ்வரியும் அதுக்கப்புறம் ரஞ்சிதாவும். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுற கூத்தில் விஜயோடைய வாழ்க்கை வந்து போகுதே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சம் கூட வந்து நினச்சி பார்க்குறாங்களா நினச்சி பார்க்கலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் இந்த கூத்துலேயும் வந்து ஒரு சந்தோஷமான விஷயம் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் வந்து கஸ்டடி கேட்டு வந்து விஜய் கிட்ட வந்து வந்து நிற்க மாட்டாங்க, அந்த வீட்டான வந்து நிற்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து ரொம்பவே வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காருங்க. ஏன்னா வந்து ரிப்போர்ட் வந்து பாசிட்டிவாக வந்து வந்திருக்கு, அதனால் வந்து நமக்கு வந்து ஒரு பிரச்சனையும் இருக்காது, இனிமேல் வந்து வெண்பா வந்து நம்ம கூட தான் வந்து இருக்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே வந்து ஜாலியாக இருக்காங்க. ஆனால் வெண்பா வந்து கூட இருக்கிறதுக்கு நீ வந்து மல்லியும் வந்து கூட வச்சுக்கணும்ல, மல்லி வந்து கூட இருந்தால் தான் வெண்பாவும் வந்து சந்தோஷமாக இருப்பாங்க. ஆனால் நீ வந்து மல்லியவே வந்து வீட்டை விட்டு வந்து துரத்துறதுக்கான பிளானை வந்து போட்டுட்டாங்க உங்கள் அக்காவும் உன்னுடைய அக்கா பொண்ணும் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து வந்து பிளானை வந்து போடுறாங்கன்னா அப்போ நீ அந்த பிளானுக்கு வந்து எதிராக தானே வந்து நிற்கணும். ஆனால் அந்த பிளானுக்கு வந்து நீ வந்து ஆதரிக்கிற மாதிரி வந்து நிற்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து சந்தேகம் வருதுங்க. கண்டிப்பாக வந்து அந்த பிளானுக்கு வந்து எதிராக வந்து நிற்பார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்பிக்கை வரும். அந்த நம்பிக்கை வந்து யார் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து வெண்பாவால் மட்டும்தான் வந்து கொடுக்க முடியும். ஏன்னா வெண்பா வந்து சொல்லுவாங்க, மல்லியம்மா இல்லாத வீட்டில் வந்து நானும் வந்து இருக்க மாட்டேன், இவ்வளோ நாள் வந்து மல்லியம்மா வந்து எனக்காக தான் வந்து எல்லாத்தையுமே வந்து சலிச்சுக்கிட்டு இருக்காங்க, எனக்கு பிடிக்கிற விஷயத்த வந்து உங்களால் வந்து ஏன் வந்து கொடுக்க முடியல, உங்களுக்கு வந்து பிடிக்காத விஷயத்தை வந்து நான் வந்து ஏற்றுக்கணுன்னா அப்போ வந்து நான் வந்து அதுக்கு வந்து ஆளாக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு நானும் வந்து மல்லியம்மா இருக்கிறதுக்கு இடத்துக்கே வந்து போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க நம்ம வெண்பா குட்டி. இவ்வளோ பட்டும் வந்து இந்த மல்லிக்கு வந்து ஏன் வந்து புத்தி வரல அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஆமாங்க, இந்த மல்லிக்கு வந்து என்ன தான் வந்து கொடுத்தாலையும் அதுக்கப்புறம் வந்து என்ன தான் வந்து பாசத்தை கொடுத்தாலும் என்ன தான் வந்து கஷ்டத்தை வந்து கொடுத்தாலுமே வந்து இல்லை, எனக்கு வந்து வெண்பாவும் விஜய் சார் வந்து சந்தோஷமாக இருந்தால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சிட்ருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உன்னுடைய வாழ்க்கையில் வந்து நீ வந்து எப்போ வந்து சந்தோஷமாக இருப்ப, எப்போ வந்து நீ வந்து ஜாலியாக இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியலையே மல்லி அப்படின்னு தானே இப்போ வந்து நடுத்தருவுக்கு வந்து நின்றுட்டுல உன்னை வந்து மறுபடியும் வந்து வீட்டை விட்டு வந்து துரத்தி அடிச்சிட்டாங்க. அந்த பாசிட்டிவான ரிப்போர்ட் வந்து வந்ததுக்கே வந்து வீட்டை விட்டு துரத்தி அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னால், அப்போ வந்து கோர்ட்டில் வந்து உத்தரவு மட்டும் வந்து இவங்க பக்கம் வந்துருச்சுன்னா கண்டிப்பாக வந்து மல்லியை வந்து வீட்டை விட்டு இல்லை டைவர்ஸ் வாங்கி அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையுமே வந்து முடிச்சு விட்டுருவாங்க. மல்லி இருக்கிற இடம் தெரியாமல் கொலை கூட வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு வந்து ராஜேஸ்வரி வந்து இறங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்பிக்கை, சுத்தமான நம்பிக்கை இல்லை, மொத்தமாகவே வந்து நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்ல முடியும். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து வேறு ஒரு பிளானை வந்து போட்டுட்டாங்க. இப்போ தான் அவளை வந்து வீட்டை விட்டு வந்து வெளியே வந்து துரத்துறோம்ல, துரத்திட்டு வந்து யார் வந்து விஜய்க்கு வந்து மறுபடியும் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரஞ்சிதாவை தான் வந்து கல்யாணம் வந்து பண்ணி வைக்க போகிறாங்க. அது வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச விஷயம் தான். ஏற்கனவே வந்து கல்யாணம் வந்து மல்லியை வந்து பண்ணியிருந்த இடத்துல வந்து டைவர்ஸ் வாங்கிட்டு இப்போ வந்து ரஞ்சிதா வந்து கல்யாணம் பண்ணுறதுக்காக வந்து பிளானை வந்து போட்டுட்ருக்காங்க. அது வந்து நடக்குமா, அதுக்கு வந்து மல்லி வந்து விடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து மல்லி வந்து அந்த இடத்துல வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து டிவோர்ஸ் கொடுத்துட்றேன், ஆனால் நீங்கள் வந்து கல்யாணம் மட்டும் பண்ணிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா அடுத்தவங்க கல்யாணம் பண்ணிட்டு வந்து வரும்போது வெண்பா குட்டியை வந்து கரெக்டாக வந்து பார்த்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு அந்த இடத்துல வந்து மறுபடியும் வந்து அவங்களுக்காக பேசாமல் வெண்பாக்காக வந்து பேசுகிறாங்கன்னா அப்படியாப்பட்ட பொண்ணை வந்து இவங்க வந்து வீட்டை பிடிச்சி வீட்டிலேருந்து வந்து கழுத்தை பிடிச்சி வந்து வெளியே தள்ளுறாங்கன்னா இவங்களுக்கெல்லாம் சுத்தமாக வந்து அறிவில்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்ல முடியும். சரி ஓகே, அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.